வெளியில வந்து நாம பொதுவாக போகும் பட்சத்தில் நம்ம வந்து முகக்கவசம் அணிந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நம்ம பாதுகாக்கலைன்னா நமக்கு வந்து அந்த தொற்று வியாதிகள், தொற்றா வியாதிகளான அலர்ஜி, lung கேன்சர், இந்த மாதிரி பிராங்கைட்டிஸ், நிறைய விதமான வியாதிகள் வந்து வருவதற்கு மிக அதிக வாய்ப்பு உள்ளதுனால வெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். ஒரு சமுதாய இடைவெளி அது மிக முக்கியம். ஏன்னா கோவிட் காலகட்டத்தில் நமக்கு நிறைய பாடம் கற்றுக்கொண்டோம். சமூக இடைவெளி மிக முக்கியம், முகக்கவசம் மிக மிக முக்கியம். இல்லை ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கிட்டாலே போதுமானது. அந்த அசுத்த காற்று உள்ளே போகாமல் இருந்தாலே வெளி உலகங்களுக்கு வந்து நமக்கு அந்த தூசி சார்ந்த வியாதிகள் வராமல் இருக்கும். ஹெல்மெட் வெளியில் பைக்கில் போகிறாங்க, டெய்லி பைக்கில் அவங்க போக வேண்டியிருக்கு, மோட்டார் சைக்கிள் போகிறாங்கன்னா அவங்க வந்து முகக்கவசம் அணிந்து ஹெல்மெட் போட்டுக்கலாம், மொத்த மாஸ்க் போட்டுக்கலாம். இதன் மூலமாக அந்த காற்று மாசு காரணமாக இந்த ஃபீல்டு ஒர்க்கர்ஸ், களப்பணியாளர்களுக்கு அந்த வியாதிகள் வராமல் நாம் வந்து பாதுகாக்க முடியும். பூங்காற்று நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி.